வருகின்ற காலை பிணையத்தூர் அதிரா காலை. வருகின்ற காலை மருதவல்லல் மஞ்சு வருகாலை நகரியாத்தா மணிவரது காலை. வருகின்ற காலை பொன்னக்கரை கரன் ராக்கி காலை. வருகின்ற காலை கரண் அவரது ராஜா காலை.
ஐயோ அதெல்லாம் முடியாதுப்பா. பெருசுல மாடு உருவம் பெருசு இல்ல, முடியாது. பயப்பட மாதிரி பாத்தியா? இது என்ன பிடிச்சிருக்காங்க? ஐயோ ஐயோ.
வருகின்ற மாடு பிள்ளார் வேலி அவரது காலை. அதற்கு அடுத்தபடியாக வருகின்ற காலை பிள்ளார் பழனி அவரது காலை.
மூணு நம்ம ஊரு.
அவரது காலை. வருகின்ற
ஐயோ ஐயோ, இங்கே பிடிச்சாங்கப்பா. இங்கே பிடிச்சிட்டாங்க. இங்க பாரு, இங்க பாரு, கீழே. என்னது? ஐயோ. இப்போ அப்படி இதுல முடியாது. பிடிச்ச.
வருகின்ற காலை கரிகாலக்குடி 6 பேர் விரைவாக செட்டு காலை. வருகின்ற காலை கரிகாலக்குடி 6 பேர் விரைவாக அழகர் அவரது காலை.
ஐயோ ஐயோ, புடிச்சான் பாருங்க. ஐயோ, அது பிடிச்சிட்டாங்க. ஐயோ,
வருகின்ற காலை எட்டாம் அஜித் அவரது காலை. வருகின்ற காலை மாடு விளையாடு, மாடு விளையாடுது, மாடு விளையாடுது. ஏமாத்தல்ல மாடு விளையாடுது. ஏமாத்தல்ல ஏமாத்தல்ல அஜித் அவரது காலை விளையாடுது.
ஐயோ, இப்ப பிடிங்க. சேர்ந்து போவோம். ஐயோ ஐயோ, எப்படி? நல்லா போச்சு சண்டை.
வருகின்ற காலை கடுத்த ரஞ்சித் அவரது வெற்றி காலை.
ஐயோ, பின்னாடி. ஆஹா, போச்சுடா. போடு. ஆமா. ஆஹா ஆஹா, ஐயோ, போடு. ஐயோ, வா, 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 வா.
அவங்க எல்லாம்
வருகை செல்லூர் மருதையை தமிழ்நாடு manjuvirattu வீரர்கள் காலை. வருகின்ற காலை செல்லூர் மருதையை தமிழ்நாடு manjuvirattu வீரர்கள் காலை. கட்டுப்பாடாக வருகிறது. ஆத்தாவில் ஈஸ்வரராவது காலை ஆழ்த்திருக்கிறது. ஆத்தாவில் காலை சுற்றி விளையாடுது. மாடு சுத்து மாடு, மாடு விளையாட்டு மாடு, மாடு. அண்ணே கொஞ்சம் முன்னாடி கொண்டு வாங்க. அண்ணே அத்தாடி கொண்டு வாங்க. காவல்துறை கண்ணதாசன் அவர்கள் காலை முடிச்சா முடிச்சுப்பார்.
வர்றா.
பிடிச்சு பாரு, பிடிச்சு பாரு. மாடு விளையாடுது, மாடு சுத்து மாடு, மாடு சுத்து மாடு, மாடு விளையாடுது, மாடு சுத்து மாடு. எங்க வாப்பா, எங்க பிடிக்க வாப்பா. பிடிச்சா பரிசு, பிடிச்சா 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 ரெண்டு சேரு சேரு சேரு. பிடிச்சா ரெண்டு சேரு, மாட்டை பிடிச்சா ரெண்டு. வருகின்ற காலை மாடு சுத்து மாடு, மாடு வெற்றி விடுறது. வருகின்ற காலை நகரவாத்தர் குமார் அவரது மறைக்காலை. வருகின்ற காலை நகரவாத்தர் குமார் அவரது மறைக்காலை. வருகின்ற காலை நகரவாத்தர் குமார் அவரது மறைக்காலை.
அதான் விட ஓத்த விட அதான் முடியாது. கயிறு புடிச்சாங்க.
வீர தமிழச்சி ராஜதி அவரது காலை. வருகின்ற காலை கீழ கோட்டை செட்டியேற்றல் வெட்டி ஐயா திருவேரி ஐயா காலை. வருகின்ற காலை ஆட்டாள் தூண்டி அவரது காலை. அதற்கு இன்றைய தினம் நடைபெற்று முடிந்த மஞ்சு விரட்டு நிகழ்ச்சிக்கு தகுந்த பாதுகாப்பு வழங்கிய திருவாடனை காவல்துறை சொந்தங்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது. இன்றைய தினம் நடைபெற்று முடிந்த மஞ்சு விரட்டு நிகழ்ச்சிக்கு தகுந்த ஒத்துழைப்பு வழங்கிய அடுத்த ஒரு கிராமத்தார்களுக்கும் இளைஞர்களுக்கும் நாட்டின் உரிமையாளருக்கும் மஞ்சு விரட்டு பல ரசிக பெருமக்களுக்கும் விழாக்குழுவின் சார்பாக கோடான கோடி நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றோம். தகுந்த ஒத்துழைப்பு 2025 உள்ளாரத்துக்கு மாபெரும் வடமாடு திருவிழா நடைபெறும் என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்தி வருகின்றோம்.
சுத்துட்டாங்க, குத்திடுச்சு.